நாம் சிறுவயதில் த லயன் கிங் படத்தை பார்த்தவர்கள் என்றால், ஹைனாக்கள் என்றாலே கொஞ்சம் பயம் கொள்ள வைக்கும், வில்லத்தனமாக நடக்கும், அநியாயமான முகம் நினைவில் வரும். ஆனால் உண்மையான காட்டு உலகில் ஹைனாக்கள் அதைவிட கொஞ்சம் அச்சுறுத்தும் உயிரினங்கள்தான். சில நேரங்களில் மனிதர்களையும் தாக்கிய சம்பவங்கள் உள்ளன. ஆனால் லயன் கிங்கில் காட்டியது போல எப்போதும் ஹைனாக்கள் அடிக்கப்படும் பாவங்கள் இல்லை. உண்மையில் ஆப்பிரிக்க காடுகளில் பெரும்பாலும் சிங்கங்கள்தான் அவற்றை விரட்டிவிடும். சில இடங்களில் ஹைனாக்களின் இயற்கை மரணங்களில் முக்கிய காரணம் சிங்க தாக்குதல் கூட. ஆனால் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஹைனாக்கள் இப்படி இல்லை. அவை இன்று தோன்றும் ஹைனாக்களை விட 2 மடங்கு, 3 மடங்கு, சில நேரங்களில் 4 மடங்கு பெரியதாக இருந்தன. அதில் எல்லாவற்றையும் மிஞ்சிய மிகவும் பெரியதும் மிகவும் ஆபத்தானதும் ஒரு இனமானது டினோக்ரூகுட்டா, கொடிய ஹைனா. அதற்கே டெரபுள் ஹைனா என்று நேரடியாக மொழிபெயர்க்கும் பெயர். காலத்தால் அழிந்த இந்த மிரண்ட உயிரினத்தின் எலும்புகள் 1900களில் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டபோது விஞ்ஞானிகள் அதிர்ந்து போனார்கள். பெரிய தலை, அசாதாரணமான தடித்த எலும்புகள், மெத்த பெரிய பற்கள், எலும்பையே அரைத்து உண்பதற்கு சக்தி வாய்ந்த தாடை, இவற்றை பார்த்ததும் இது சாதாரண ஹைனா அல்ல என்பது தெளிவானது. உண்மையான அளவு என்ன? டினோக்ரூகுட்டாவின் மிகப்பெரிய இனமான ஜிஜாண்டியா. சராசரி எடை 200 முதல் 250 கிலோ, அதிகபட்சம் 350 முதல் 380 கிலோ. அதாவது ஒரே ஒரு டினோக்ரூகுட்டா 3 அல்லது 4 ஸ்பாட்டட் ஹைனாக்கள். சில நேரங்களில் ஒரு ஆண் சிங்கத்தை விட கூட பெரியது. நீங்கள் சிங்கம் ராஜா என்று நினைத்திருந்தால், இந்த உயிரினம் பக்கம் வந்தால் அதற்கு முன்னால் ராஜா என்கிறது யார்? சிங்கத்துடன் நேருக்கு நேர் வந்தால் சிங்கத்துக்கு நகங்கள் உண்டு, சக்தி உண்டு என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் டீனோக்ரூகுட்டாலின் பலம் வேறு. மிக தடித்த எலும்புகள், தாக்குதலில் உடையாது. தசை நிறைந்த உடல், ஆளின் உடலை தரையில் பதற வைக்கும். ஓடுவதற்கும் சாலச் சிறப்பு. நீண்ட தூரம் வேட்டையாடும் திறன். ஹைனாக்களை விட இன்னும் பெரிய தாடை. அதன் தலை மட்டும் சில சமயம் 30 சென்டிமீட்டருக்கு மேல். ஒட்டுமொத்த உடல் நீளத்தின் 20% என்பது அதிர்ச்சி. பைட் ஃபோர்ஸ், இதுதான் அதன் சக்தி. இன்றைய ஸ்பாட்டட் ஹைனாவின் கடிப்பு பலம் 4500 நியூட்டன். மனித எலும்பை கனிவாக நசுக்கும். ஆனால் டீனோக்ரூகுட்டாவா? யானை, காண்டாமிருகம் போன்றவை உட்பட மிகப்பெரிய விலங்குகளின் எலும்பையே புழுதி போல நசுக்க முடியும் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். அதன் பற்கள் தடிமனான எமல், பெருமளவு, முழுக்க போன் கிரஷிங் வடிவம். ஒரு வேட்டையில் இது எப்படி கொன்றது என்றால், சாஃப்ட் பார்ட்ஸை விட நேராக தலைப்பகுதியையே நசுக்கும் முறை. ஒரே அடியில் தலையை கிரஷ் செய்யும் அதிரடி.
எந்த விலங்குகள் பயந்தன? இதன் பண்டைய கால கூட்டாளிகள் பெரிய ரைனோசரஸ் இனங்கள், பழங்கால யானை முன்னோர்கள், ஜிராஃபிட்ஸ், 4 கொம்புகள் கொண்ட இனமும், குதிரை முன்னோர்கள், பெரிய ஃப்ளைட்லெஸ் பேர்ட்ஸ், ஆன்டிலோப்ஸ், குரோக்கடைல்ஸ், பெரும் பாம்புகள், பிரைமேட்ஸ் நம் முன்னோர்கள் உட்பட. சில ஃபாசில் இடங்களில் டீனோக்ரூகுட்டா வாழ்ந்த பகுதிகளில் சேபர் டூத் கேட்ஸ் கூட அந்த பகுதிகளை தவிர்த்திருக்கின்றன. கூட்டமாக வாழ்ந்ததா? நேரடி சான்று இல்லை. ஆனால் இன்றைய மிகப்பெரிய ஹைனா, ஸ்பாட்டட் ஹைனா, 80 உறுப்பினர்கள் கொண்ட கிளான்களில் வாழ்கிறது. டீனோக்ரூகுட்டா பல இடங்களில் முக்கியமான பருவ பிராடேட்டராக இருந்தது. எனவே சில விஞ்ஞானிகள் இது கூட கூட்டமாகவே வேட்டையாடி இருக்கலாம் என நம்புகிறார்கள். இந்த உயிரினம் வாழ்ந்த காலத்தில் சஹிலாந்த்ரோபஸ், தனுவியஸ், பல ஆரம்ப மனித இனங்கள் இவை வாழ்ந்த இடங்களிலும் இது இருந்தது. இது நம்முடைய முன்னோர்களைவே கூட வேட்டையாடி இருக்கலாம் என்ற கருத்து உள்ளது. சுமார் 11.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகி சுமார் 7 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு திடீரென்று மறைந்தது. காலநிலை மாற்றமா? போட்டியாளர் பிராணி தாக்கமா? உணவு குறைவா? எதற்கும் தெளிவான சான்று இல்லை. இன்றைக்கும் இது ஒரு ரகசியம்.